Hi friends, இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இது கூட ஒரு டொமேட்டோ கெச்சப் இல்லைன்னா ஒரு டொமேட்டோ சாஸ் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் நீங்கள் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன சொன்னாலும் குழந்தைங்க அந்த டைமில் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய சைஸ் உருளைக்கிழங்கா எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் இது போல் தோல் வந்து நீக்கிட்டு
எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ தோல் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வெஜிடபிள் கிரேட்டரில் வச்சு நம்ம இதை கிரேட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
பாருங்கள், இப்போ தோல் சீவியாச்சு இல்லையா, அதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஒரு கிரேட்டர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் பெரிய ஹோல்ஸ் இருக்கும் பாருங்கள். அதில் வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்க எல்லா உருளைக்கிழங்கையும் நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருந்தேன். அதை ஃபுல்லாக நான் துருவி எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு இப்போ மாற்றிக்கோங்க. துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இது கூடவே 2 பெரிய வெங்காயத்தை நான் இது போல் நீல வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போல் நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணிட்டும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பொடியாக கட் பண்ணிட்டும் வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்க்கும் பொழுது சாப்பிடும் பொழுது இந்த வெங்காயம் அந்த உருளைக்கிழங்கோட அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக நான் அப்படியே சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு ரெடி பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு ஒரு மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் இப்போ வந்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். ஸோ இதில் கொஞ்சம் கூட தண்ணி நீங்கள் சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்குலேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கும். அதே போல் வெங்காயமும் பார்த்திங்கன்னா தண்ணி விடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்பொழுதே நமக்கு அந்த ஈரப்பதத்துலேயே நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். ஸோ நீங்கள் தண்ணி சேர்க்காம நல்லா வந்து இது போல் கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து நம்ம கையில் மிக்ஸ் பண்ணும்பொழுது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிரிஞ்சு வரும். அது போல் நல்லா வந்து நீங்கள் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு வேளை கலந்து விடும் பொழுது உங்களுக்கு வந்து வெங்காயம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் ஒட்டாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சால் இன்னும் ஒரு 1/4 கப் அளவுக்கு நீங்கள் இதில் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே அரிசி மாவும் வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரிசி மாவு சேர்க்கலை, கடலை மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அரிசி மாவு கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது.
பாருங்கள், இப்போ வந்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணின இந்த வெங்காயம் உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்திங்களா, இந்த மசாலாவில் நம்ம கொஞ்சமாக எடுத்து இது போல் உருண்டை பிடிச்சி நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு வடை ஷேப்புக்கு நமக்கு வந்து வந்துடும். ஸோ அதை வந்து நம்ம ஆல்ரெடி எண்ணெய் வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து சேர்த்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். நம்ம வடை சேர்க்கும் பொழுது கவனமாக சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வடை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சேர்த்திங்கன்னா மேலே சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஸோ உள்ள மாவு வேகாது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக உள்ள அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கும். ஸோ ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். பொறுமையாக டைம் கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்ல கலர் மாறி வரணும். நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். ஸோ அது வரைக்கும் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொறுமையாக வேக வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வீட்டில் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்துடுச்சு. நல்ல கலர் மாறி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். இந்த அளவு கலர் மாறி வந்ததும் நீங்கள் வந்து இதை எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கோங்க. இதே போல் நம்ம எடுத்து வச்சுருக்க மீதம் இருக்க மாவு எல்லாமே இது போல் நீங்கள் வடை ஷேப்புக்கு தட்டி போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.